மாதா ராமோ மத் பிதா ராமோ மத் சகா ராமச்சந்திரஹ சர்வஸ்வம் மே ந அந்யம் ஜானே நை ஏவ ஜானே ஜானே எனக்கு தாயும் தந்தையும் ராமச்சந்திரர்தான் எனக்கு தெய்வமும் நண்பனும் ராமச்சந்திரர்தான் கருணாமூர்த்தியான ராமச்சந்திரர்தான் எனக்கு எல்லாம் அவரை தவிர வேறு யாரையும் நான் அறியேன் வேறு யாரையும் நான் அறியேன் எல்லா குழந்தைங்களுக்கும் என்னோட வணக்கம் நான் உங்க தீபிகா அருண் போன அத்தியாயத்தில் ராமர் சீத்தை லக்ஷ்மணன் மூணு பேரும் சுமந்திரர் ரோட்டின தேரில் ஏறி காட்டுக்கு புறப்பட்டதை பார்த்தோம் அந்த ரதம் கண் பார்வையை விட்டு மறைஞ்சதும் தசரதரோட அரண்மனையும் அயோத்தி நகரமுமே ஒரு பெரிய துக்கத்தில் மூழ்கி போன மாதிரி ஆயிடுத்து அரண்மனை பெண்கள்லாம் ஓன்னு கதறி அழறாங்க என்னென்னவோ சொல்லி புலம்புறாங்க அதையெல்லாம் கேட்டு தசரதருக்கு இன்னமும் உடம்பும் மனசும் பலவீனமாயிடுது அயோத்தி மக்கள் வீட்ல சமைக்கல சாப்பிடல பிராமணர்கள் வழக்கமா செய்ற ஹோமங்களை செய்யல யானைகளும் பசுக்களும் கூட சாப்பிட்றதை நிறுத்திடுச்சான் கண்ணுக்குட்டிகள் கூட தாய் பசுக்கிட்ட பால் குடிக்க போகல சந்திரனும் நட்சத்திரங்களும் கூட மங்கி போச்சுன்னு எல்லாம் வர்ணிக்கிறாரு வால்மீகி முனிவர் ஓடிப்போன தேரோட புழுதி அடங்குற வரைக்கும் அதையே பார்த்துக்கிட்டு நின்ன தசரத ராஜா ராமன் போயே போயாச்சுன்னு தெரிஞ்சதால மயக்கம் போட்டு சாஞ்சிடுறாரு அவர் ஒரு பக்கம் கௌசல்யையும் இன்னொரு பக்கம் கைகேயுமா பிடிச்சு தூக்கும்போது அவர் கண்ணை திறந்து கைகேயை பார்த்து நீ இனிமே என்ன தொடாத உன் மூஞ்சிய கூட இனிமே நான் பார்க்க இஷ்டப்படல நீ இனிமே எனக்கு மனைவி கிடையாது நம்ம ரெண்டு பேருக்கும் இருக்கிற உறவு அருந்து போச்சு அப்படின்னு சீரினார் உன் புள்ள பரதம் மட்டும் இந்த நாட்டை ஆள்றதுக்கு சந்தோஷமா நான் செய்யற சடங்குல எனக்கு போடுற பிண்டங்கள் எனக்கு வராம போகட்டும் அப்படின்னு கௌசல்யை அவரை தன்னோட அரண்மனைக்கு கூட்டிட்டு போனா அங்க போயும் தசரதர் புலம்பிக்கிட்டேதான் இருந்தாரு ஐயோ சுத்தியும் சேவகிகள் நின்னுக்கிட்டு சாமரம் வீச சந்தனம் தெளிச்ச பட்டு மெதையில சுகமா படுத்து தூங்குற ராமன் இருந்து காட்டுல ஏதோ மரத்தடியில புழுதி படிஞ்ச வெறும் தரையில ஒரு கல்ல தலையணையா வச்சுக்கிட்டு தூங்க வேண்டி வருமே காட்டுவாசிகளெல்லாம் என் புள்ள ராம அனாதையா சுத்துறத பார்ப்பாங்களே சுகமான வாழ்க்கைக்கே பழக்கப்பட்ட சீத்தை காட்டில் கல்லுலையும் முள்ளுலையும் நடப்பாளே அவளுக்கு காட்டு வாழ்க்கைனா என்னன்னே தெரியாதே காட்டு மிருகங்கள் பயங்கரமா கர்ஜிக்கும் போது அவளுக்கு கொலை நடங்குமே பாவி கை கேயி உன் ஆசை நிறைவேறட்டும் நான் ராம இல்லாமல் உசுர் வாழப்போகிறதுல நீ ஒரு விதவையா சந்தோஷமா வாழ்ந்துக்க கௌசல்யா நீ பக்கத்துல தான் இருக்கியா எனக்கு கண்ணே சரியா தெரியாத மாதிரி இருக்கே கொஞ்சம் என்கிட்ட வா அப்படின்னாரு அவ்வளவுதான் இப்போ கௌசல்யையும் துக்கம் தாங்காம கைகேயை பத்தி கோவமாவும் கசப்பாவும் வெறுப்பாவும் பலதும் சொல்லி பொலம்பி அழ ஆரம்பிச்சா ஐயோ ராமன் எப்போ திரும்பி வருவான் எப்போ அவனை நான் கண்ணார பாப்பேன் அப்படின்னு எல்லாம் சொல்லி அழுதா அப்போ நல்ல விவேகம் சுமித்ரை கௌசல்யை கிட்ட கம்பீரமா தெளிவா பேச ஆரம்பிச்சா அக்கா எப்பேற்பட்ட குணவானும் மனிதர்ல மாணிக்கமுமான ஒரு புள்ளைய நீ பெற்றிருக்க நீ இப்படி அழுது புலம்புறதால என்ன லாபம் அவன் அப்பாவோட வாக்கு பொய்யாயிடக்கூடாதுங்கிறதுக்காக தர்மத்தோட பக்கம் உறுதியா நின்னு இந்த சிம்மாசனம் வேண்டான்னு திறந்துட்டு போயிருக்கான் அந்த தர்மம் மரணத்துக்கு அப்புறமும் கூட பலன் தரக்கூடியது அப்பேற்பட்ட ராமனை நினைச்சு நீ பெருமைப்படணுமே தவிர துக்கப்படக்கூடாது எல்லா பிராணிகள் மீதும் கருணையுள்ள லக்ஷ்மணன் தன் அண்ணன் கூட போயிருக்கான் அவன் கண்ணுக்கு கண்ணா ராமனை பார்த்துப்பான் சுகபோகத்துக்கு பழகின சீதையே காட்டு வாழ்க்கை எவ்வளவு கஷ்டம்னு நல்லாவே தெரிஞ்சு தான் சுய விருப்பத்தில் தானே ராமனோட போயிருக்கா தியாகமும் சும்மாவா தர்மவானான ராமனுக்கு காட்டுல இயற்கையே சாதகமா அமையும் அவன் கையில் எத்தனையோ சக்தி வாய்ந்த அஸ்திரங்கள் இருக்கு அதனால எந்த ஆபத்து வந்தாலும் அவனால சமாளிக்க முடியும் பதினாலு வருஷங்களை நிமிஷமா தாண்டிட்டு உன் புள்ள உன்கிட்ட வந்து சேருவான் அப்புறம் எல்லாம் உன் இஷ்டப்படி நல்லா நடக்கும் நீ கவலைப்படாத அழாம இருக்கணும் அப்படின்னு அழகா புத்திமதி சொன்னான் அரண்மனையில இந்த மாதிரி சோக காட்சிகள் நடந்துட்டு இருக்கிறப்போ அங்க காட்டை நோக்கி போயிட்டு இருக்கிற தேரோட கூடவே ஏராளமான அயோத்தி மக்கள் ஓடுறாங்க ராமர் கொஞ்சம் தேரை நிறுத்திட்டு அவங்க கிட்ட அன்போடு இப்படி பேசுறாரு என் அன்பு மக்களே என் மேலே நீங்கள் வச்சுருக்கிற அன்பையும் மரியாதையையும் பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே நெகிழ்ச்சியாக இருக்குது ஆனாலும் நீங்கள் எல்லாரும் திரும்பி போகணும் என்கிட்ட காட்டின அதே அன்பை நீங்கள் இனிமே பரதன்கிட்ட காட்டணும் பரதன் ரொம்பவும் நல்ல குணவான் அவன்கிட்ட வீரமும் ஒழுக்கமும் உண்டு அவன் உங்களுக்கு ஏத்த நல்ல ராஜாவா இருப்பான் நீங்க உண்மையிலேயே என்னை திருப்திப்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா என்னை பிரிஞ்ச துக்கத்துல தசரத மகாராஜாவுக்கு ஒன்றும் ஆயிடாம நீங்க எல்லாம் பாத்துக்கணும் ராமர் பேச பேச அந்த ஜனங்களுக்கோ ராமனை விட்டு பிரியக்கூடாதுங்கிற உறுதி இன்னும் ஜாஸ்தியாகத்தான் ஆச்சு ராமரை துரத்திக்கிட்டு ஓடி வந்த கூட்டத்தில் எத்தனையோ வயசான பிராமணர்களும் கூட இருந்தாங்க பாவம் அவங்களுக்கெல்லாம் மூச்சு அரைக்குது தேரோட வேகத்துக்கு ஓட முடியாம மெதுவா ஓடி வராங்க அவங்க உணர்ச்சி வேகத்துல ஹே குதிரைகளே இவ்வளவு வேகமா தேரை இழுத்துக்கிட்டு போகாதீங்கோ நிலுங்கோ நிலுங்கோ அப்படியே திரும்பி அயோத்திக்கு வாங்கோ ராம இருக்க வேண்டியது அயோத்தியில்தான் காட்டில் இல்ல அப்படின்னு கத்துறாங்க அதெல்லாம் காதல விழுந்ததும் ராமருக்கு தாழல வயதாகி போன அந்த பிராமணர்கள் இப்படி மூச்சிரைக்க வர்றதை பாக்க அவருக்கு மனசுல வேதனை தாங்க முடியல அவர் தேர்ல இருந்து கீழே இறங்குறாரு லக்ஷ்மணனும் இறங்கிட்டான் ரெண்டு பேரும் இப்போ நடந்தே போக ஆரம்பிச்சிட்டாங்க ராமர் காட்டை நோக்கித்தான் நடக்கிறாருன்னு தெரிஞ்சதும் அந்த பிராமணர்கள் ராமா எங்க பிராமண சமுதாயமே உன் பின்னாடி தான் வருது எங்க தர்மப்படி ஹோமங்கள் செய்யறதுக்கான சமித்துகள் விறகுகள்லாம் முதுகில் சுமந்துண்டு எங்கள் மனுஷால் எல்லாரும் வந்துன்ட்ருக்கா நாங்கள் வாஜபேய யாகம் பண்ணும்போது எங்களுக்கு தலைக்கு மேலே நிழல் தரதுக்கு விதானம் கிடைச்சிது அதையும் தூக்கிண்டு சில பேர் வந்துட்டுருக்கா அதை உபயோகித்து நீங்கள் காட்டில் தலைக்கு மேலே ஒரு கூரை உண்டாக்கிண்டு அதில் தங்கிக்கலாம் நாங்கள் படித்த வேதம் எங்கள் கூடவே எங்கள் ஹ்தயத்தில் இருக்குது அதுதான் எங்களுக்கு சொத்து அது தந்த ஞானம் தான் எங்களை உன் பின்னாடியே வர பண்ணியிருக்கு எங்க மனைவிமார்கள் ஊர்ல இருந்துட்டு பிள்ளை பிள்ளைக்குட்டிகளை கவனிச்சு வளர்த்துப்பா அப்படின்னு சொன்னாலும் அவங்க தொடர்ந்து ஆனாலும் ராமா நீ எங்களுக்காகவாவது நாட்டுக்கு திரும்பி வரணும்னு தான் பிரார்த்திச்சுக்கிறோம் காரணம் என்னன்னா எங்களில் பல பேரும் ஏற்கனவே சில யாகங்கள் ஹோமங்களை இருக்கோம் அதையெல்லாம் அப்படியே விட்டுட்டு ஓடி வந்துட்டோம் அதையெல்லாம் கிரமமாக செஞ்சு முடிக்கிறது தான் தேசத்துக்கு நல்லது அதனால நாட்டுக்கு திரும்பி வந்துடுங்கோ அப்படின்னு சொன்னாங்க இப்படி பேசிக்கிட்டே நடந்ததில் மாலை நேரம் வந்தாச்சு எல்லாரும் தமசா நதி கரைக்கு வந்து சேர்ந்தாச்சு இருள் சூழ ஆரம்பிச்சாச்சு சுமந்திரர் குதிரைகளை அவுத்து விட்டு அதுங்களுக்கு ஆத்துல தண்ணி காட்டினார் களைச்சு போயிருக்கிற குதிரைகள் மேல தண்ணீரை தெளிச்சாரு அப்புறம் கொஞ்சம் புல்மேய விட்டாரு ராமரும் லக்ஷ்மணரும் சீத்தையும் போய் ஒரு மரத்தடியில உட்கார்ந்தாங்க ராமர் கிட்ட நம்ம காட்டு வாழ்க்கையோட முதல் ராத்திரி வந்தாச்சு உனக்கு பயமுன்னு இல்லையே லக்ஷ்மணா நல்லவேளை நீ என் கூட வந்த இல்லனா சீத்தைய பாதுகாக்கிறதுக்காக நான் யாராவது ஒரு உதவியாள கேட்க வேண்டி வந்திருக்கும் அங்க அரண்மனையில் ஒரே தான் இருக்கும்ல நம்ம தந்தையும் தாய்மார்களும் எவ்வளவு வேதனைப்படுறாங்களோ பரதன் சீக்கிரம் வந்து சேர்ந்துட்டா நல்லது அவன் அவங்கள சமாதானப்படுத்துவான் அவன் ரொம்பவே நல்லவன் இரக்க குணமுள்ளவன் அவனை நினைச்சா எனக்கு அப்பா அம்மா பற்றின கவலை போயிடுது அவன் நல்லா பார்த்துப்பான் சரி இனி ராத்திரி நான் ஒன்றும் சாப்பிட இல்ல தண்ணி மட்டும் குடிச்சு உபவாசம் இருக்கேன் சுமந்திரரே குதிரைகளுக்கு தீனி போட்டு நல்லா கவனிச்சுக்கோங்க என்றார் ராமர் சுமந்திரரும் குதிரைகளுக்கு தாராளமா தீனியை போட்டுட்டு வந்தார் அப்புறம் நதிக்கரையில் இருந்த மரங்களோட இலைகளை பறிச்சு வந்து லக்ஷ்மணனோட உதவியோட ராமரு சீத்தையும் படுக்கிறதுக்கு இலைகளாலான படுக்கைய தயார் பண்ணினார் ராமரு சீத்தையும் படுத்து சீக்கிரமே தூங்கி போனாங்க கொஞ்சம் தொலைவில் தேரோடவே வந்த நாட்டு மக்களும் அங்கங்க படுத்து தூங்க ஆரம்பிச்சாங்க லக்ஷ்மணனும் சுமந்திரரும் ராத்திரி பூரா தூங்காம காவல் காத்தாங்க ரெண்டு பேரும் ரா பூரா ராமரோட குணங்களை பத்தி புகழ்ந்து பேசிக்கிட்டே இருந்தாங்க விடியறதுக்கு கொஞ்ச நேரம் முன்னாடியே ராமர் கண் முழிச்சிட்டார் அவர் லக்ஷ்மணனை பார்த்து பாத்தி இந்த ஜனங்களை லக்ஷ்மணா எப்படி வீடு குடும்பம் எல்லாத்தையும் விட்டுட்டு வெறும் தரையில படுத்து தூங்கிக்கிட்டு இருக்காங்க அப்பப்பா என்ன ஒரு பாசம் இவங்களுக்கு என் மேல இவங்க எப்படியாவது என்ன அவங்க கூட நாட்டுக்கு திரும்ப கூட்டிக்கிட்டு போயிடணும்னு ரொம்பவே உறுதியா இருக்காங்க அதுக்காக உசிரையே கொடுப்பாங்கன்னு தோணுது அதனால நம்ம ஒன்று செய்யலாம் இவங்க எல்லாம் முழிச்சுக்கிறதுக்கு முன்னாடி நெதுவா சத்தம் போடாம தேர ஓட்டிக்கிட்டு இங்கிருந்து நழுவி போயிடலாம் நம் காரணமா இவங்க எல்லாரையும் நாம எந்த கஷ்டத்துக்கும் ஆளாக்கிடக்கூடாது அப்படின்னாரு நீங்க சொல்றது ரொம்ப சரி அண்ணா அப்படின்னாரு லக்ஷ்மணர் உடனே ராமர் சுமந்திரர்கிட்ட சுமந்திரரே உடனே தேர பூட்டுங்க மக்கள் வீழ்ச்சிக்கிறதுக்கு முன்னாடி நாம கிளம்பியாகணும் ஆகணும் அப்படின்னாரு சுமந்திரரும் தேர்ல குதிரைகளை பூட்டி எல்லா சாமான்களையும் ஏத்துனாரு ராமர் லக்ஷ்மணர் சீத்தை மூணு பேரும் ஏறினதும் அதிகம் நீரோட்டமோ ஆழமோ இல்லாத தாமசா நதியில தேரை இறக்கி ஆத்த கடந்து மறுக்கரைக்கு போனாங்க அங்க சாலை ரெண்டு மூணா பிரிஞ்சு போற ஒரு சந்தி வந்தது ராமரோடனே சுமந்திரர்கிட்ட நீங்க ஒன்று செய்யுங்க ஜனங்க எப்படியும் ஆத்த கடந்து நம்ம பின்னாடியே இங்கேயும் வருவாங்க அவங்க தடத்தை அடையாளமாக வச்சுக்கிட்டு தொடர்ந்து வருவாங்க அதனால இந்த பாதை ஒவ்வொன்றிலையும் கொஞ்சம் தூரம் நீங்கள் தேரை ஓட்டிக்கிட்டு திருப்பி வந்து இதோ இந்த பாதையில் தொடர்ந்து பயணம் பண்ணலாம் அப்படி பண்ணினா நம்ம எந்த வழியில் போனோன்னு புரியாமல் குழம்பி போய் வேற வழி இல்லாமல் மக்கள்லாம் அயோத்திக்கே திரும்பிடுவாங்க நமக்கும் நிம்மதி அப்படின்னு ஆலோசனை தந்தார் சுமந்திரரும் அப்படியே செஞ்சுட்டு திரும்பி வர மூணு பேரும் பழையபடி தேரில் ஏரிக்க தேர் வடக்கு திசையில் இருந்த பாதையில் விரைவாக பயணப்பட்டது களைப்பினால் ஆழ்ந்து தூங்கி போன ஜனங்களெல்லாம் கொஞ்சம் மெதுவாகத்தான் கண் முழிச்சாங்க எழுந்து பார்த்தா ராமரையும் காணும் தேரையும் காணும் அடடா நம்மள ஏமாத்திட்டு இப்படி போயிட்டாங்களே ராமர் நம்ம எல்லாம் எப்படி ஊருக்கு திரும்பறது வீட்ல ராமர் எங்கன்னு கேட்டா என்ன பதில் சொல்றது அப்படின்னு சொல்லிக்கிட்டே பரபரன்னு அங்கேயும் இங்கேயும் தேடினாங்க அவங்களும் அந்த நாள் சந்திக்கு வந்து சேர்ந்தாங்க தேர் தடத்தை பார்த்தா அது எல்லா திக்குல போற பாதைகள்லையும் போயிருக்கு எந்த வழியில போனாங்கன்னு புடிபடவே இல்ல சரி இனிமே என்ன செய்ய பேசாம ஊருக்கே திரும்பி போக வேண்டியது அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டே வந்த வழியிலேயே அயோத்தியை நோக்கி திரும்ப நடந்து போனாங்க ராமரோட தேர் கிராமப்புறங்களையெல்லாம் கடந்து தொடர்ந்து போய்கிட்டே இருந்தது வழியில குறுக்கிட்ட வேத ஸ்ருதி கோமதி சியந்திகா போன்ற ஆறுகளையெல்லாம் தாண்டி பயணம் தொடர்ந்தது இப்படியா ராமர் கோசல நாட்டோட எல்லையை தாண்டியாச்சு அவர் அயோத்தி இருந்த திசைக்கு வணக்கம் சொன்னார் இன்னும் பயணம் செஞ்சு கங்கை நதியோட கரைக்கு வந்து சேர்ந்தாச்சு கங்கை கரையோட காட்சியே ரொம்ப அற்புதமா இருந்தது பூத்து குலுங்குற மரங்கள் சலசலத்து ஓடுற தெளிவான கங்கை ஆற்றோட புனித நீர் ஏராளமான பறவைகள் கங்கை கரையில ஏராளமா பழம் பழுத்து தொங்கின ஒரு பெரிய அத்தி மரத்தோட அடியில தேர நிறுத்த சொன்னாரு ராமர் சுமந்திரரே இன்னைக்கு ராத்திரி நாம இங்கேயே தங்குவோம் அப்படின்னாரு எல்லாரும் இறங்கி அந்த அத்தி மரத்தோட அடியில போய் உட்கார்ந்தாங்க சுமந்திரர் குதிரைகளை அவிழ்த்து விட்டு அதுகளுக்கு தீனி போட்டார் அப்புறம் என்னாச்சு அதை அடுத்த பகுதியில் பார்க்கலாம் அது வரைக்கும் சிரிச்சுக்கிட்டு கிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருங்க